வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மக்களிடம் பொய்யுரைக்கும் தமிழரசு கட்சி சாடும் கஜேந்திரகுமார் எம்பி. மன்னாரில் மணல் ஆய்வு முன்னெடுக்க வந்த குழு மக்களினால் விரட்டியடிப்பு. யாழில் கைதான பெண் சட்டத்தரணி, வடக்கில் வெடித்த போராட்டம். இலங்கை இன்னும் பொருளாதார மீட்சியில் முழுமையடையவில்லை, சுட்டிக்காட்டும் உலக வங்கி. இலங்கையில் பறவையுடன் மோதி சேதமடைந்த ஏர் இந்தியா விமானம் பயணிகளுடன் மீண்டும் இயங்கியதால் பரபரப்பு. கணவனை பார்க்க உணவு பொதிக்குள் போதைப் பொருளுடன் வந்த மனைவி, யாழ் சிறைக்குள் சம்பவம். எலி காய்ச்சலால் பத்து பேர் பலி, அதிகரிக்கும் நோயாளர்கள். சிக்கலான கட்டத்தை எட்டியுள்ள கச்சா கொலை விசாரணை. கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது சோகம், மின்னல் தாக்கி பலியான மீனவர். டிரம்பின் புதிய வரி விதிப்பு, வெளியான அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முப்பத்தி எட்டு வருடம் நடைமுறைப்படுத்தாத பதிமூன்றாம் திருத்தத்தை இலங்கை தமிழரசு கட்சி தற்போது நடைமுறைப்படுத்த கோருவது ஒற்றையாட்சிக்குள் முடக்குவதற்காகவே என அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் அண்மையில் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பதிமூன்றாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த அனைவரும் இணங்கியுள்ளதாக சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். அதற்காக சி வி கே சிவஞானத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர அனைத்து தரப்புகளும் போருக்கு பிந்தைய காலத்தில் ஒற்றையாட்சிக்குள் உள்ள பதிமூன்றிற்கு இணங்கியிருந்தன. ஒற்றையாட்சிக்குள் நாடு முடக்கப்படக்கூடாது எனவும் பதிமூன்றை ஆரம்ப புள்ளியாக கொண்டு நகர்த்த முடியாது எனவும் சொல்லியே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வெளியேறினோம். இந்த நிலையில் அந்த உண்மையை மூடி மறைக்க நாங்கள் சமஷ்டி கட்சி எனவும் காங்கிரஸ் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டது எனவும் தமிழரசு கட்சி கடந்த பதினாறு வருடங்களாக மக்கள் மத்தியில் பொய் பரப்புரையை செய்தனர். பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்கவில்லை என்ற பொய்யை தமிழரசு கட்சியின் தலைவர் தனது அறிவுக்கு ஏற்ற வகையில் குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். வழங்கிய காலகட்டம் மிக முக்கியமானது. இரண்டு கிழமைக்கு முன்னராக இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலத்தில் செய்யப்பட்ட ஏக்கிய ராச்சிய வரைவை திருத்தி அதனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப் போவதாக தேசிய மக்கள் சக்தி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி பிரதிநிதிகள் சுவிட்சர்லாந்தில் தெரிவித்துள்ளனர். ஏக்கிய ராச்சிய என்ற ஒற்றையாட்சி வரைவை உருவாக்க இலங்கை தமிழரசு கட்சி பெரும் பங்கு வகித்தது.
அந்த வரைவை நடைமுறைப்படுத்த ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். அனுரகுமார திசநாயக்கவும் தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறான தற்போதைய சூழலில் பதிமூன்றை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் சொல்கின்றார் என்றால் ஏக்கிய ராச்சியவை எதிர்க்காமல் அதனை கைவிட்டதாக சொல்லிக்கொண்டு அதே நேரம் ஏக்கிய ராச்சிய வரும்போது எதிர்க்காமல் விடுவதற்கு யோசிக்கின்றனர். எத்தனையோ வருடங்களுக்கு பின்னர் தமிழரசு கட்சி தலைவர் நிரூபித்தமைக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். இந்த வேளையிலேயே முப்பத்தி எட்டு வருடம் நடைமுறைப்படுத்தப்படாத பதிமூன்றாம் திருத்தத்தை இலங்கை தமிழரசு கட்சி தற்போது நடைமுறைப்படுத்த கோருவது ஏக்கிய ராச்சிய என்ற ஒற்றையாட்சிக்குள் முடக்குவதற்காகவே என்று தெரிவித்துள்ளார்.
கடந்த நாலாம் தேதி ஊடகங்களே வந்த செய்திகளின் அடிப்படையிலே மூன்றாம் தேதி தமிழரசு கட்சியுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பொன்றை நடத்தி தெளிவாக சொல்லியிருக்கிற முக்கியமான கருத்து, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அவரோட பாணியில சொல்றேன்டா சைக்கிள் கட்சியை தவிர மற்ற அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். என்ன விடயத்திலே என்றால் பதிமூன்றாம் திருத்தம் பதிமூன்றாம் திருத்தம் எங்களுக்கு வேணும், அதை அமுல்படுத்த வேணும் என்ற கருத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம், சைக்கிள் கட்சிக்காரரை தவிர என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையிலே சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு முதல் கட்டமாக வந்து நன்றி சொல்லுவோம். ஏனென்றால் அவருடைய அறிவுக்கு ஏற்ப அவர் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை தவிர மாறி வந்த அனைத்து கட்சிகளும், அதுக்கு பிறகு பிளாட் அமைப்பும் சேர்ந்தது, ஆனந்த சங்கரியும் சேர்ந்து இந்த வெளியில வந்து அப்படி போய் வெளியில வந்து செயல்பட்ட அனைத்து தரப்புகளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர மற்ற அனைத்து தரப்புகளும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு போருக்கு பின்னைய கால பகுதியிலே முடிவெடுத்திருந்த விடயத்தை சுட்டிக்காட்டித்தான் நாங்கள் கூட்டமைப்பை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். போர் முடிஞ்சதுக்கு பிறகு மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிஞ்சது, பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்துல நாங்கள் வெளியில வாரோம். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கூட்டமைப்புக்குள்ளே நின்று நாங்கள் இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்கப்படக்கூடாது, பதிமூன்றாம் திருத்தத்தை வைத்துக்கொண்டு அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக வைத்துக்கொண்டு நாங்கள் முன்னுக்கு நகர்த்த முடியாது.
மன்னார் பேசாலை தெற்கு கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் மாலை காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணலாய்வு முன்னெடுக்க குழு ஒன்று வருகை தந்திருந்த நிலையில் மக்களின் பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் குறித்த குழுவினர் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். பேசாலை கிராமத்திற்கு உட்பட்ட தெற்கு கடற்கரை பகுதியில் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணலாய்வு முன்னெடுக்க இயந்திரங்களுடன் குழு ஒன்று வருகை தந்ததை அறிந்து கொண்ட பிரதேச மக்கள் குறித்த பகுதிக்கு சென்று வருகை தந்த குழுவினருடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது பேசாலை காவல்துறையினரும் அந்த இடத்திற்கு சென்ற நிலையில் அங்கு காவல்துறையினருக்கும் மக்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணலாய்வு முன்னெடுப்பதற்காக இயந்திரங்கள் ஏற்றி வந்த டிராக்டர் இயந்திரத்தை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்களின் தொடர்ச்சியான எதிர்ப்பை தொடர்ந்து வந்த குழுவினர் அந்த இடத்திலிருந்து பின்வாங்கி சென்றுள்ளதாக அப்பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து சட்டத்தரணிகளும் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் யாழ்ப்பாண வலயத்திற்கான உபத்தலைவர் குமாரவடிவேல் குருபரன் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் நேற்று முறையற்ற விதத்தில் காணி உறுதி எழுதப்பட்டதாக தெரிவித்து பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணிகளை எழுதியதற்காக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றச்சாட்டில் கைதான சட்டத்தரணியை பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் செல்ல அனுமதித்த மன்று அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதித்துள்ளது. இந்த நிலையில் தேடுதலுக்கான நீதிமன்ற கட்டளையின்றி குறித்த பெண் சட்டத்தரணியின் வீட்டுக்குள் காவல்துறையினர் அத்துமீறி நுழைந்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டத்தரணிகள் இன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் இன்று தமது சட்டத்தரணிகள் கடமைகளுக்கு செல்லாது எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் யாழ்ப்பாண வலயத்திற்கான உபத்தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த போராட்டமானது யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்ற வளாகம் முன்னிலையில் இன்று காலை ஆரம்பமாகியுள்ள நிலையில் இந்த பணிப்புறக்கணிப்பு காரணமாக நீதிமன்ற நடவடிக்கைகள் ஸ்தம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த சம்பவத்தை கண்டித்து திருகோணமலை சட்டத்தரணிகள் சங்கமும் இன்று கவனஈர்ப்பு ஒன்றை திருகோணமலை நீதிமன்றத்தின் முன்னால் முன்னெடுத்துள்ளனர். புதிய நீதிமுறை பின்பற்றாது காவல்துறையினரின் அராஜகத்தை கண்டிக்கின்றோம் என்று இந்த அத்துமீறிய கைது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும் இதன்போது ஊடகங்களுக்கு சட்டத்தரணி திலகரத்னம் துஷ்யந்தன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சமீபத்திய பொருளாதார செயற்திறன் வலுவாக இருந்த போதிலும் மீட்சி இன்னும் முழுமையடையாமல் இருப்பதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியானது இன்னும் நெருக்கடிக்கு முந்தைய நிலையை அடையவில்லை என்பதுடன் கணிசமாக வறுமையும் உயர்ந்துள்ளதாக உலக வங்கி விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மீட்சியை வலுப்படுத்துவதற்கு தொடர்ச்சியான பாரிய பொருளாதார ஸ்திரத்தன்மை, அவசர கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் மற்றும் பொது செலவீனம் தொடர்பான சிறந்த இலக்கு என்பன தேவைப்படும் எனவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கை பொருளாதாரமானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொழில்துறையின் வளர்ச்சியினால் நான்கு தசம் ஆறு சதவீதமாக வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை பொருளாதாரமானது மூன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைவடையும் என உலக வங்கி கணித்துள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் இன்னும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அளவை விட குறைவாகவே உள்ளது. மேலும் பல குடும்பங்கள் நெருக்கடியின் போது இழந்த வாழ்வாதாரங்களை இன்னும் மீட்டெடுக்கவில்லை. சனத்தொகையில் பத்து சதவீதம் பேர் வறுமை கோட்டிற்கு சற்று மேலே வாழ்கின்றனர். மேலும் ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு தீவிரமான பிரச்சனையாகவே உள்ளது எனவும் உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் பறவை மோதி சேதமடைந்த விமானத்தை பயணிகளுடன் விமானி மீண்டும் சென்னை வரை இயக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து கொழும்புக்கு நூற்று ஐம்பத்தெட்டு பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் சென்ற ஏர் இந்தியா விமானமான ஏஐ இருநூற்று எண்பத்தி ஏழு பறவை மோதிய நிலையிலும் தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. இதனை அடுத்து விமானம் கொழும்பு விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டு பொறியியலாளர்களால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் விமானத்தின் இயந்திரத்தில் இறந்த நிலையில் பறவையொன்று சிக்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதே விமானம் அதிகாலை மூன்று இருபது மணிக்கு கொழும்பிலிருந்து நூற்று நாற்பத்தி ஏழு பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களை ஏற்றிக்கொண்டு சென்னை சென்று பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. இருப்பினும் ஏர் இந்தியா மற்றும் சென்னை விமான நிலைய பொறியியலாளர்கள் குழு விமானத்தை முழுமையாக ஆய்வு செய்த போது விமானத்தின் நிலைமை மோசமடைந்துள்ளதை கண்டுபிடித்துள்ளனர். இந்த சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் இதற்கு பதிலளிக்கும் விதமாக விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்குள் உணவுப் பொதியினுள் கஞ்சா மற்றும் ஹெரோயினை மறைத்து வைத்து கொண்டு செல்ல முற்பட்ட இருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, போதைப்பொருள் குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கணவருக்கு உணவு பொதிக்குள் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயினை கொண்டு செல்ல முற்பட்ட போது கிளிநொச்சி பரந்தன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய மனைவியான பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த நண்பர் ஒருவரை பார்க்க சென்ற போது அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய ஆணொருவர் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் சிறிய தொகை கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த விசாரணைகளின் பின்னர் இரண்டு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாண காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளின் பின்னர் இருவரையும் இன்றைய தினம் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
அனுராதபுரம் மாவட்டத்தில் இந்த வருடம் எலி காய்ச்சலினால் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் வைத்தியர் என் சி டி ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் எலி காய்ச்சலினால் எழுநூற்று நாற்பத்தி மூன்று நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர்களில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக எலி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையினால் அவர்களுக்கு நோயாளர் பராமரிப்பு சேவைகளை வழங்குவதில் பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நோயாளிகளுக்கு அதிக மருந்துகளை வழங்க வேண்டிய அவசியம், மனிதவள பற்றாக்குறை, அதிக பணியாளர்களை நியமிக்க வேண்டிய தேவை, அவசர சிகிச்சை பிரிவுகளை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டிய அவசியம் போன்ற பல பிரச்சினைகளை மருத்துவமனை ஊழியர்கள் சந்திக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். லெப்டோஸ்பைரா என்ற தொற்று உடலுக்குள் செல்வதால் இதய நோயாளிகளுக்கு வழங்கப்படுவது போன்ற வசதிகளை அவர்களுக்கு வழங்க வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். போதுமான வசதிகளை வழங்குவதற்கு பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் முடிந்தவரையில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அருண விதான கமகே எனப்படும் மித்தனிய கச்சாவின் கொலை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை உள்ளிட்ட புலனாய்வு குழுக்கள் புதிய பாதையில் விசாரணைகளை தொடங்கியுள்ளன. மேலும் இந்த குற்றம் வெறும் பாதாள உலக மோதலின் விளைவாக இல்லாமல் ஒரு சிக்கலான சதித்திட்டத்தின் விளைவாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. கஜ்ஜாவிற்கும் பெக்கோ சமனிற்கும் இடையிலான மோதலுக்கு காரணம் நாற்பது கிலோகிராம் ஹெரோயின் எம்பிலிப்பிட்டி காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டதும் அதிலிருந்து கச்சா இரண்டு கிலோகிராம் திருடியதாகவும் கூறப்படுகின்றது. எனினும் குறித்த கொலைக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை என்பது புலனாய்வு விசாரணைகளுக்கு சவாலை ஏற்படுத்தியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் விளக்கியுள்ளன. ஒரு சாதாரண ஒப்பந்த கொலையைப் போலல்லாமல் எந்த ஒரு பணமும் நிர்ணயிக்கப்படாமல் இதுபோன்ற குற்றத்தை செய்ததன் பின்னணியில் சக்தி வாய்ந்த தரப்பினரின் அச்சுறுத்தல் அல்லது செல்வாக்கு இருப்பதாக விசாரணை குழு சந்தேகம் எழுப்பியுள்ளது. இதன்படி கொலை நடந்த நேரத்தில் கச்சா தனது இரண்டு குழந்தைகளை சுமந்து சென்றதாகவும் பெக்கோ சமனால் சுட உத்தரவிடப்பட்டதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு குழந்தைகளும் கொல்லப்பட்ட பின்னர் பெக்கோ சமனின் மனைவி அவரை வீட்டை விட்டு வெளியேற்றியதாகவும் தெரியவந்துள்ளது. இதன்படி கச்சா கொலை செய்யப்படுவதற்கு ஒரு வருடம் ஏழு நாட்களுக்கு முன்பு, அதாவது பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசியல் பிரமுகரான கபில திசாநாயக்கவும் ராஜபக்ஷ குடும்பத்தினரின் அரசியல் அதிகாரியும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இந்த நிலையில் பெக்கோ சமன் பற்றி எதுவும் குறிப்பிடாமல் அரசியல் தரப்பை குறிவைத்து அவர் கூறியதால் அந்த வெளிப்பாடுகளை தடுக்கும் நோக்கில் இந்த கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர்.
பேருவளை கடலில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த மீனவர் ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் களுத்துறை தியலகொட பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய மீனவர் ஆவார். இதன்போது படகிலிருந்த மற்றுமொரு மீனவரும் மின்னல் தாக்கி காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தர கனரக பாரஊர்திகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை சமூக ஊடகத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் நவம்பர் முதலாம் திகதி முதல் இந்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நாடுகளிடையே நடைபெறும் போர்களை தடுக்கும் நோக்கில் டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீது அதிக வரி விதிப்பு மற்றும் பொருளாதார தடை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் நுகர்வோரான இந்தியா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான போரில் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்த டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை விதித்தார். அத்துடன் எஃகு மற்றும் அலுமினியம் முதல் சில மின்னணு பொருட்கள் வரை பல பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை அதிக வரிகளை விதித்தார். இந்த நிலையில் தற்போது நவம்பர் முதலாம் தேதி முதல் பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்குள் வரும் அனைத்து நடுத்தர மற்றும் கனரக பாரஊர்திகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையினால் அமெரிக்காவில் அதிகளவு கனரக பாரஊர்திகளை இறக்குமதி செய்யும் ஐரோப்பிய நாடுகளை இந்த நடவடிக்கை கடுமையாக பாதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக கனரக பார ஊர்திகள் இறக்குமதிக்கான வரிகள் நடைமுறைக்கு வரும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.